இந்துவாக இருந்த நபர் இந்து மதத்திலிருந்து வேறு மதத்தை தழுவினால் அவருக்கு எந்த சட்டம் பொருந்தும்? அதாவது இந்து சட்டம் பொருந்துமா அல்லது அவர் வேறு மதத்தை தழுவினால் இஸ்லாமிய சட்டமோ அல்லது கிறித்தவ சட்டமோ பொருந்துமா அப்படின்னு பார்த்தோம்னா, நபர் ஒருவர் பிறப்பால் இந்துவாக இருக்கிறாரு அப்படின்னா அவர் கிறிஸ்தவ மதத்தையோ அல்லது இஸ்லாம் மதத்தையோ தழுவினார் அப்படின்னா அவர் இந்துவாக இல்லாது போவார். அவர் இந்து மதத்திலேருந்து வேறு மதத்துக்கு மாறிட்டார் அப்படின்னா அவர் இந்து கிடையாது. அந்த நபர் முகமதியராக மாறி இருக்கிறாரு, அதாவது இஸ்லாம் மதத்துக்கு மாறி இருக்கும்போது அவருக்கு முகமதியர் சட்டமே பொருந்தும். அதே போல் அவர் கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி இருந்தார் அப்படின்னா அவருக்கு உயில் மற்றும் உயில் இல்வழியில் வாரிசு உரிமையானது இந்திய வாரிசுரிமை சட்டத்தின் கீழ் அமையும். ஒரு நபர் மதம் மாறிய பிறகு தனக்கு பழைய மதம்தான் பொருந்தும் அப்படின்னு அவர் சொல்ல முடியாது. ஒரு நபர் ஒருவர் இந்து மதத்திலேருந்து வேறு மதத்துக்கு போயிட்டார் அப்படின்னா அவர் தனக்கு இந்து மதம்தான் பொருந்தும், இந்து சட்டம்தான் பொருந்தும் அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் எந்த மதத்தை தழுவினாரோ அந்த மதத்தின் சட்டம்தான் பொருந்தும் அப்படின்னு நீதிமன்றமானது தன்னோட தீர்ப்பில் விளக்கி இருக்கிறது.